அரியலூர் மாவட்டம் சித்தமல்லி நீர்த்தேக்கத்தை பார்வையிட்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், மகளிர் உரிமைத் தொகை வழங்க அரசு செலவிடும் பணத்தை நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு செலவிட வேண்டும் என்றார்.
பார்த்தீங்கன்னா போன மாதம் ஒரு திட்டத்திற்கு 70,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு திட்டத்திற்கு, நீர் திட்டத்திற்கு, அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம் 70,000 கோடி. ஆனால் இங்கே இவ்வளோ மக்கள் கேட்குறோம், போராடுறோம், எல்லாமே கோரிக்கை. குடிக்கிறது தண்ணி இல்லாத ஒரு மாவட்டம் அது. தண்ணி இருக்கு, பக்கத்தில் போகுது, 10 கிலோமீட்டரில் கொள்ளிடம் போது, ஆனால் தண்ணி இல்லைன்னா என்ன நிர்வாகம், என்ன ஆட்சி? கேடுகட்ட ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது. மக்களை பற்றி, விவசாயிகளை பற்றி, பொதுமக்களை பற்றி அந்த அக்கறை இல்லை. ஆனாலும் நாங்கள் விட்டு வைக்க போகிறதில் தொடர்ந்து நாங்கள் அழுத்தம் கொடுப்போம். அழுத்தம் கொடுத்து இந்த திட்டம் கொண்டு வர, மீண்டும் கொண்டு வர இதை அத்துணை முயற்சிகளும் தொடர்ந்து நாங்கள் செய்வோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.